SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ ஜெயிச்சு காட்டு அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம், சாரி ஜனவரி மாதம் எண்டில் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஜெயிச்சு காட்டு. சார் என்ன சார் குரூப் 2 ரிசல்ட் வந்திருக்கு, இந்த நேரத்தில் ஜெயிச்சு காட்டு அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸாம் சொல்கிறீங்களே சார், ஏற்கனவே நாங்கள் பல கஷ்டத்தில் இருக்கோம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நல்லா கேட்டுக்காங்க. இது நான் ஏற்கனவே நேற்றே ரெடி பண்ணிட்டேன். கிருஷ்ணன் சார் மோதிப்பார் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாரு, நம்ம ஜெயிச்சு காட்டுன்னு வச்சிருக்கோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பேட்ச் நம்ம வந்து ரன் பண்ணும்போது யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸையும் நம்ம வந்து கைட் பண்ணுறோம். ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி, ஒரு ஆரோக்கியமான ஒரு போட்டி ஒன்று வச்சா அவங்களுடைய அந்த அவுட்புட் வந்து அவங்களுடைய திறமையை காமிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குன்னு தான் இது. இன்னைக்கு குரூப் 2 ரிசல்ட் வந்த பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது சொன்ன மாதிரியே நீங்கள் நினச்சிக்காங்க. வாய்ப்பை இழந்தவங்க ஜெயிச்சு காட்டுங்க, உங்களுக்கான வாய்ப்புகள் இன்னும் போகலை, உங்களுக்கான வாய்ப்புகள் போகலை, ரைட்டா? ஸோ குரூப் 2 மெயின்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓடி லிஸ்ட்லேயும் வந்திருப்பீங்க. அண்டு மோர் தென் இதில் சர்ச் பண்ணி குரூப் 2A இதில் சர்ச் பண்ணும்போது ரீச்சுன்னு வந்தால் செலக்டடு, not ரீச்சுன்னு வந்தால் அன்செலக்டடு அப்படிங்கிற மாதிரி அந்த லிஸ்ட்டும் வந்திருக்கும் உங்களுக்கு, ரைட்டா? உங்களுக்கு செலக்டட்னா அது சிவிக்கு தான். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஃபைனல் லிஸ்ட் வெளியிடுவாங்க. சரி, ரிசல்ட்டை பற்றி அப்புறம் பார்த்துக்கலாம். பட் குரூப் 4 கண்டிப்பாக வரப்போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு, ஓகேவா? இப்பயாவது தெரிஞ்சிருச்சேன்னு இந்த குரூப் 2காரவங்க மகிழ்ச்சி சந்தோஷப்பட்டுக்காங்க. இப்போ குரூப் 2ல மெயின்ஸ் எழுதுனீங்கல்ல, மெயின்ஸ் எழுதுனவங்க தான் இப்போ யாராவது வாய்ப்பை விட்டவங்க என்ன பண்ணுவீங்கன்னா ரொம்ப வருத்தமாக இருப்பீங்க, ரொம்ப கவலையாக இருப்பீங்க. டிஎன்பிஎஸ்சியை விட்டே போயிடலாமா சார்னு ஒரு சூழ்நிலை இருப்பீங்க. ச்சே கஷ்டப்பட்டு எழுதி இப்படி கிடைக்காம போயிடுச்சேன்னு இருப்பீங்க. சரி நம்ம நல்லாவே எழுதலை, நமக்கு கிடைக்கல அப்படின்னு இருப்பீங்க. எப்படி வேணாலும் இருக்கலாம். ஜெயிச்சு காட்டுங்க, அதாவது உங்களுக்கான வாய்ப்பு இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு, ஜெயிச்சு காட்டுங்க அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரே வரி, ரைட்டா? ஸோ இந்த ஜெயிச்சு காட்டுங்கிற எக்ஸாம் ஜனவரி 28 நடக்க போகுது. என்னென்ன லெசன்ஸ் அப்படிங்கிற, ஸோ எய்ம் பொறுத்தளவு டாப் 100 ரேங்க்னு போட்டிருக்கேன். எய்ம் வைங்க, ஒரு 500 ரேங்க்குள்ள வாங்க, ஒரு 500 இடத்துக்குள்ள வாங்க. முதல் ஒரு 500 இடத்த நம்ம பிடிக்கிறோம், நம்ம ஜெயிச்சு காட்டுறோம் அப்படின்னு சொல்லி இந்த 500 இடத்துல வாங்க, ரைட்டா? ஸோ இதை பொறுத்தளவுக்கு யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறவங்க நம்மளை ஃபாலோ பண்ற எல்லா யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இன்னொரு யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், நம்ம சார் கிருஷ்ணன் சாரோட யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம கிசோபா academy ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான், ரைட்டா? எல்லாருக்கும் இந்த மாடல் எக்ஸாம் அப்படிங்கிறது இப்போ சாரி 28ஆம் தேதி தான் வைக்கிறாரு. மோதிப்பார் அப்படிங்கிற எக்ஸாம் அதே 28 தான் வைக்கிறாரு, ரைட்டா? ஸோ அதே 28 தான் நானும் எக்ஸாம் வைக்கிறேன். கிட்டத்தட்ட சேம் சிலபஸ் தான். அந்த கொஸ்டினுடைய தன்மை, இந்த கொஸ்டினுடைய தன்மை, ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு, புரியுதா? உங்களுக்கு ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அன்னைக்கு நாள்ல ஒரு ரெண்டு எக்ஸாம் சாரும் கொடுக்குறாரா நானும் கொடுக்குறேன்னா எதை வேணாலும் ஃபர்ஸ்ட் எழுதுங்க, எதை வேணாலும் செகண்ட் எழுதுங்க. ஆனா அன்றைய நாள் 400 கொஸ்டின் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது ஒரு பெரிய கிஃப்ட். இந்த ஒரு மாதம் நமக்கு கொஞ்சம் கூட வீணாயிடக்கூடாது, ஒரு துளி கூட வீணாயிடக்கூடாதுங்கிறதுக்கு இந்த 400 கொஸ்டின்ங்கிறது மிகப்பெரிய ஒரு சொத்து, மிகப்பெரிய ஒரு சொத்து. ஒரு இருட்டு அறைக்குள்ள விட்டுட்டு லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டோம்னா அது இருட்டு அறையா இருக்கா? அங்க வந்து விட்டோம்னா நமக்கு பயமா இருக்கும். எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் ஒரு பயம் இருக்கும், எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் ஒரு பயம் இருக்கும். என்ன பயம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது பேய் இருந்துருமோ, ஏதாவது இது இருந்துருமோ, இது மிருகங்கள் இருந்துருமோ அப்படின்னு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு பயம் இருக்கும். அதே இது வெளிச்சமான அறையில இப்படி விட்டோம்னா நமக்கு பயம் போயிடும். அப்ப நம்ம மைண்ட்ல ஒரு வெளிச்சம் இருந்துகிட்டே இருக்கும். நமக்கு வந்து சொல்லுவாங்கல்ல, ஒரு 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 எப்பயுமே சுத்தி ஒரு வெளிச்சம் இருக்கணும். அப்படின்னா தான் அந்த பயமே நமக்கு வந்து போகும். புரியுதா உங்களுக்கு? அந்த பயமே நமக்கு என்ன செய்யும், அப்படின்னா தான் போகும். அப்ப என்ன பண்றீங்கன்னா, உங்க மனசுக்குள்ள ஒரு இருட்டான ஒரு ஒரு விஷயம் இருக்கும். நம்ம ஒரு முடங்கியே கிடக்கிறோம், நம்மளால முடியல, நம்ம ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம் அப்படிங்கிற எண்ணத்தை மாத்தி ஒரு பிரைட்னஸா நீங்க வந்து பாருங்க. ஒரு நமக்கு ஓப்பன் மைண்டடா, நமக்கு பட்டதெல்லாம் அறிவு தான், கண்ணில் பட்டதெல்லாம் அறிவு தான். ஒரு செடியில இருந்து, மாடுல இருந்து, பூச்சியில இருந்து, மனுஷன்ல இருந்து, மிஷின்ல இருந்து, கேமரால இருந்து, லேப்டாப்ல இருந்து, பாக்கெட்ல இருக்கிற பணம் முதற்கொண்டு, மொபைல் முதற்கொண்டு எல்லாமே அறிவு தான். கண்ணை திறந்து பாருங்க, ஓடுங்க, வைராக்கியமா ஓடுங்க. அப்பனா மட்டும்தான் உங்களால ஜெயிக்க முடியும். ரைட்டா? ஸோ ஜனவரி 28 ஒரு லெசன்ஸ் லிஸ்ட் கொடுத்துருக்கேன். பிடிஎஃப் நம்ம டெலிகிராம் sais academy official அப்படின்னு நம்ம டெலிகிராம் லிங்க் இருக்கு. அதுல நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி பிடிஎஃப் எல்லாமே அதுலயே எடுத்துக்கலாம். ரைட்டா? எவ்வளவு பேர் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படிங்கிற ஒரு போட்டிக்காக நாளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் ஒன்று கொடுக்குறேன். சார் கொடுத்துருப்பார்ல பாத்தீங்களா? ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் அப்படிங்கிறத ஒன்று கொடுக்குறேன். ரைட்டா? நீங்க எல்லாருமே என்ட்ரி பண்ணுங்க. பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் என்ட்ரி பண்ணுவாங்க. என்னோட யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லா யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், ரெகுலர் academy ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், கிராமத்துல எங்கேயாவது படிப்பாங்க, ஒரு மாடல் எக்ஸாம் எழுதி பார்த்தா நல்லா இருக்கும் அப்படி எல்லாரும் எல்லாரும் இருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? இந்த எக்ஸாம் ஒரே ஒரு எக்ஸாம் எழுதி பாருங்க. இதுல ஒரு 500 ரேங்க்குள்ள வந்து பாருங்க. உள்ள அடிச்சு இந்த இதுல விடக்கூடாது, வந்து பார்க்கணும்டா அப்படின்னு சொல்லி அடிச்சு வந்து பாருங்க. உங்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடன்ட் லெவல் பயங்கரமா ஆகும். அடுத்து பிப்ரவரியில இதே மாதிரி ஒரு எக்ஸாம் எழுதி பாருங்க, இன்னும் கான்ஃபிடன்ட் லெவல் கூடும். அடுத்து மார்ச்ல, அடுத்து ஏப்ரல், அப்படி உங்களுடைய கான்ஃபிடன்ட் லெவல் பயங்கரமா இருக்கும். ரைட்டா? ஸோ ஜெயிச்சு காட்டுங்க அப்படிங்கிறதான் இந்த எக்ஸாம்ஸோட தலைப்பு. ஓகே, எக்ஸாமோட சிலபஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, 10th மெயினா 10th social science புக்கை மையப்படுத்திருக்கோம். புரியுதா உங்களுக்கு? ஸோ 10th constitution இந்த 3 பாடம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி உள்ளாட்சி அரசாங்கங்கள் அப்படிங்கிற பாடம் 9thலயும் இருக்கும், 11th பாலிட்டிலையும் இருக்கும். இந்த பாடம் ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 10th INM எல்லா லெசன்ஸுமே வச்சுட்டேன். 5, 6, 7, 8, கீழே 9, 10. 10th இருக்கிற ஐஎன்எம் ஃபுல்லாகவே வச்சிருப்பேன். புரியுதா உங்களுக்கு? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ், 10th இருக்கிற எக்கனாமிக்ஸ் ஃபுல்லாக வச்சிருப்போம். ரைட்டா? ஸோ இவ்வளோதான். இதில் யூனிட் 8, 9 இந்த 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 ஜிகே லெசனில் யூனிட் 8, 9 டச்சப் ஆயிருக்கும். யூனிட் 8, 9 மெயினாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷன் மிகப்பெரிய ஒரு டச்சப் தான் கான்ஸ்டியூஷனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஎன்எம் யூனிட் 8, 9 கான்ஸ்டியூஷன், ஒரு 3 யூனிட்டு நல்ல ஒரு பல்கா ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபையாக கிடைக்கும். ஏன்னா இன்னும் இந்த ஜாகிரபியும் ஆட் பண்ணியிருப்பேன். பட் ஓவர்லோடு என்ன ஆயிரும்னா அது ரொம்ப கான்ஃபிடென்ட்டை இழந்துட்டா தப்பாகி போகும். இந்த ஏரியாவில் ஸ்ட்ராங்னா அடுத்த மாதம் அடுத்து என்ன economics, ancient India, middle India, அப்புறம் ஜாகிரபி தானே. புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த ஏரியாவில் நீங்கள் ஸ்ட்ராங்காக போகுது. இது ரொம்ப ஈஸி, பார்க்குறதுக்கு தான் அப்படி தெரியும். கட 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 கடன்னு படிச்சிருவீங்க. அந்த எக்கனாமிக்ஸ்லாம் முடிச்சிருவீங்க, ஒரு 2 நாளில் உட்காந்து முடிச்சு போடுவீங்க. புரியுதா உங்களுக்கு? ஏன் இப்பயும் உங்களுக்கு சொல்றேன்னா, இந்த பொங்கல் லீவை நல்லா பயன்படுத்துங்க. எக்ஸாம் டேட் அன்னைக்கு மறந்துடே மறந்து உங்களுக்கு ஜனவரி 28 மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கணும். சண்டே எக்ஸாம் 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 ஓடிக்கிட்டே இருக்கணும். நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தளவுக்கு அந்த வாரம் எழுதக்கூடிய அந்த மாடல் எக்ஸாம் சனிக்கிழமையே நீங்கள் எழுதிருங்க. அந்த வாரம் நடக்கக்கூடிய மாடல் எக்ஸாம் நீங்கள் சனிக்கிழமையே எழுதிருவீங்க. இதை சண்டே எல்லாரும் அட்டன் பண்ணணும். இது போட்டி, ஒரு போட்டிக்கு ஒரு போட்டிங்கிற மாதிரி. இதுல வந்து பொறுத்த அளவுக்கு இது உங்க ஸ்கூல் புக்கில் இருக்கிறது, நீங்க உங்கள்கிட்ட புக்கு இருக்கும், ரைட்டா? இருந்தாலும் பிடிஎஃப் வேணும்னா நான் அனுப்பிச்சு விட்றேன், ரைட்டாப்பா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புக்கு இருக்கும் உங்க கையில், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது தமிழை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா 6th 7th ரெண்டு ஸ்டாண்டர்டும் ஃபுல் புக்கு, 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு ரெண்டு புக்கும் ஃபுல் புக்கு, ரைட்டா? அது ரொம்ப ஈஸியானதான் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் மேக்ஸ். சயின்ஸை பொறுத்தளவுக்கு 4 டாபிக். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான டாபிக் தான். இப்போ அமிலம், காரம், உப்புகள், பூச்சிக்கொல்லிகள், இதற்கான பிடிஎஃப் வேணும் சார் எங்களுக்குன்னா இந்த சயின்ஸுக்கான பிடிஎஃப் நான் டெலகிராமில் அனுப்பிச்சு விட்றேன், நீங்கள் எடுத்துக்காங்க. யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ், பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு குரூப்லேயே கொடுத்துருக்கோம். யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸு டெலகிராமில் எடுத்துக்காங்க. இந்த சயின்ஸுக்கான பிடிஎஃப் ஒலி ஒலி இது வந்து மெர்ஜ் பண்ணி வச்சிருப்போம் நாங்கள், ரைட்டா? அந்த பிடிஎஃப்பை உங்களுக்கு நாங்கள் குரூப்பில் அனுப்பிச்சு விட்டுறோம், நீங்கள் பார்த்துக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸை பொறுத்தளவுக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க டைம் அண்ட் ஒர்க்கு, பர்சன்டேஜ். ரொம்ப ஈஸி தான். நாலுமே வாழ்வியல் கணக்கு தான். 4 டாபிக். இந்த 4 டாபிக்ல இருந்து 25 கொஸ்டின் இருக்கும். எத்தனை கொஸ்டின்? 25 கொஸ்டின் இருக்கும். இந்த சயின்ஸ்ல இருந்து உங்களுக்கு 4 டாபிக்ல இருந்து கரெக்டா வந்து பார்த்தீங்கன்னா 15 to 20 question இருக்கும். கண்டிப்பா 15 கொஸ்டின் இருக்கும். கண்டிப்பா 15 கொஸ்டின் இருக்கும். 60 கொஸ்டின் கிட்ட இருக்கும். இது என்னது? ஜிகேல இருந்து எவ்வளோ வரும்? 60 கொஸ்டின் இருக்கும். ஆனா 60 கொஸ்டினும் ஸ்டேட்மெண்டா தான் இருக்கும். ஒன்லைனர் கொஸ்டின் எதுவுமே இருக்காது. நான் இப்பயே சொல்லிடுறேன், அதற்கு தகுந்தாப்புல ப்ரிப்பேர் ஆயிக்காங்க. 60 கொஸ்டினுமே ஒன்னா நம்பர் ஒரு கொஸ்டின் கூட ஒன்லைன்லேயே இருக்காது. 60 கொஸ்டினுமே ஸ்டேட்மெண்டா தான் இருக்கும். உங்களுடைய 3 மணி நேரத்தையும் முழுமையா நீங்க பயன்படுத்துற மாதிரி தான் இருக்கும். கூடிங் தமிழ் 6th 7th அது ஓகே, 100க்கு அது அதுல இருக்கிற எல்லா இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷனையும் கவர் பண்ணியிருப்போம். புரியுதா உங்களுக்கு? இதோட இந்த கம்ப்ளீட் இந்த கொஸ்டின்ஸோட எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்துருவோம், ரைட்டா? கம்ப்ளீட்டா என்னன்னா, ஏன்னா ஓவரால் ஒரு பெரிய போட்டி ஜெயிச்சு காட்டுன்னு சொல்றோம். அந்த தேர்வுக்கான இந்த எக்ஸாம்ஸ்ல நடக்கிற கொஸ்டினுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருவேன். கம்ப்ளீட்டா நீங்க எக்ஸ்பிளனேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓ எங்க நான் தவறு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். புரியுதா உங்களுக்கு? இந்த தேர்வுக்கு எக்ஸ்பிளனேஷன் உண்டு, ரைட்டாப்பா? ஸோ ஓகேவா? அப்ப இது ஃபுல்லா ஸ்டேட்மெண்டா தான் இருக்கும். 60 கொஸ்டின் தமிழ் 6th 7th ஒரு இன்ச்சு கூட அந்த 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 100 கொஸ்டின் அட்டன் பண்ணிட்டா 6வது 7வதுல எல்லா தகவலையும் நீங்க பார்த்த மணிக்கு எல்லா தகவலுமே நான் பார்த்துட்டேன், ஒரு 100 கொஸ்டினுக்குள்ள எல்லா தகவலையும் நான் பார்த்துட்டேனா அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபை இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அப்புறம் சயின்ஸ் ஓகே தான், சயின்ஸ் ஓகே தான். மேக்ஸ்ல பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 டாபிக் சேர்ந்து 25 கொஸ்டின் இருக்கும். அந்த 25மே 25 டைப் ஆஃப் கொஸ்டின் தான். 25 டைப் ஆஃப் கொஸ்டின் தான். நம்ம கடல் கணித புக்கு வச்சிருந்தா அதுல நீங்க ஃபாலோ பண்ணி படிச்சுக்காங்க. ஸோ புக்கு இல்லைனாலும் நீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க மேக்ஸ் சாதாரணமாக எத்தனையோ புக்ஸ் வச்சிருப்பீங்களா, பிரைவேட் புக்கு பார்த்துக்காங்க. ஸ்கூல் புக்கில் பார்த்தாலும் சரி தான், எல்லாம் பார்த்தாலும் சரி தான். சம்ஸை பொறுத்தளவுக்கு ஓல்டு கொஸ்டின் பேஸ் பண்ணி வரும், ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி வரும். வெறும் ஸ்கூல் புக்ல இருந்தா மட்டும் எடுக்கிறேன்னு நான் சொல்லலை. புரியுதா உங்களுக்கு? Right, okay.
ஓகே, இவ்வளோதான் லெசன் லிஸ்ட்டு. இதை நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 200 கொஸ்டின். ஸோ டைம் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டைம் 9:30, சண்டே உங்களுக்கு 9:30. இந்த கொஸ்டின் பேப்பரை முன்கூட்டிய நாள் சனிக்கிழமையே ஈவினிங் கொடுத்துட்றோம். சார் எப்படி கொடுக்குறாரோ அது மாதிரி நம்மளும் கொடுத்துருவோம். ஏன்னா பிரிண்ட் போடுறவங்க போட்டு வச்சுக்காங்க, நல்லது தான். பிரிண்ட் போட்டுக்காங்க. அடுத்த நாள் நல்லா அட்டன் பண்ணுங்க, ரைட்டா? ஸோ மதியமே கீ கொடுத்துருவோம், மார்க் என்ட்ரி லிங்க்கும் கொடுத்துருவோம். அடிச்சு மார்க் என்ட்ரி பண்ணுங்க. உண்மையா நேர்மையா நீங்க அட்டன் பண்ணுவீங்கன்னு நாங்க நம்புறோம். அப்படிதான் அட்டன் பண்ணுவீங்க. இதுல விளையாடுற விஷயம் இல்லை, அதுல விளையாடவும் கூடாது. ஒருத்தருடைய இதுல விளையாடவும் கூடாது, விளையாடவும் மாட்டாங்க. நீங்க நம்பிக்கையோட அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கான மதிப்பெண்ணுக்கு உங்களுக்கு ஒரு ரேங்க் கிடைக்கும். அந்த ரேங்க்கு உங்களை அடுத்த மாசம் இன்னும் உங்களை ஒரு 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 தூண்டுதல் படுத்தும், ஒரு மோட்டிவேட் பண்ணும் உங்களை. புரியுதா உங்களுக்கு? அதனால ரிசல்ட் வந்துருச்சு அது இதுன்னு எந்த கவலையும் படாதீங்க. ஜெயிச்சு காட்டுங்க. உங்களுக்கான வாய்ப்பு இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. எனக்கான வாய்ப்பு இருக்கு சார், முதல்ல நீங்க நம்புங்க. எனக்கான வாய்ப்பு என்ன இல்லை, எனக்கான வாய்ப்பு இருக்கு, இன்னும் இருக்கு அப்படிங்கிறது தான். ரைட்டா? உங்களுக்கு ஒரு பிரசவத்துல ஒரு குழந்தைய வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு குழந்தை வந்து அந்த பிறக்கும் போது ஒரு உயிர் போய் ஒரு உயிர் வரும். இதை தெரிஞ்ச ஒரு பெண் அடுத்த பிரசவத்துக்கும் பயப்பட மாட்டாங்க, தைரியமா தான் போவாங்க. முதல் பிரசவத்துல அவங்களுக்கு தெரியாம போய் அட்மிட் ஆகிறான்னு வச்சுக்கோங்க. ஒரு குழந்தை பிறக்குது, அந்த பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பிறந்தோன்னு தான் தெரியும் ஒரு உயிர் ஒரு நிமிஷம் அந்த ஹார்ட் பீட்டோட இது நின்று அப்படி ஆரம்பிக்கிற மாதிரி உயிர் போய் உயிர் வருமா. அது அந்த அந்த ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய, அதாவது ஒரு உயிரையே கொடுக்குறாங்கன்னா சாதாரண விஷயம். அந்த ஒரு உயிர் போய் உயிர் வரும்னா தான் உயிரையே பணைய வச்சு அந்த விஷயம் நடக்கும். புரியுதா உங்களுக்கு? அப்ப இரண்டாவது விஷயத்திலையும் அவங்க அந்த தைரியமா அவங்க வந்து இதாகிறாங்கன்னா உயிர் போய் உயிர் வந்தாலும் பரவாயில்ல, அந்த அந்த தைரியம் இருக்கு பாத்தீங்களா? எல்லாருக்கும் அதே மாதிரிதான், எல்லாரும் வாய்ப்பு இருக்கு, எல்லாத்துக்குமே ஒரு மன தைரியம் இருக்கு, அதை எதிர்கொள்றதுக்கான தைரியம் நம்பிக்கை எல்லாமே இருக்கு. புரியுதா உங்களுக்கு? நமக்கு இல்லாமலாம் இல்லை. நீங்க சோர்வு அடைஞ்சிடாதீங்க, எந்த சூழ்நிலையும் சோர்வு அடைஞ்சிடாதீங்க. உங்களுடைய வே கரெக்டா இருந்தா கண்டிப்பா சக்சஸ் அது அமையும். புரியுதா உங்களுக்கு? பயிற்சி முயற்சி வெற்றிங்கிறோம்ல, பயிற்சி பண்ணும்போது ஏதோ நிற குறை இருக்கிறனாலதான் பிரச்சனை ஆயிருது. அப்ப பயிற்சியை முழுமையா பண்றோம், அதற்கான முயற்சினா டெஸ்ட் போட்டு பாக்குறது. ஏதோ நிற குறை இருக்கனாலதான் அங்க பிரச்சனை ஆயிருது. அப்ப அதையும் டெஸ்ட் ஒழுங்கா போட்டு பார்ப்போம். வெற்றி வெற்றி தான். பயிற்சியிலையும் முயற்சியிலையும் சின்ன சின்ன குறைகள் இருந்தா அதை சரி பண்ணாலே போதும். இப்ப 100% இருக்குன்னா நீங்க 80% நல்லா தான் படிச்சிட்டீங்க, 50% நல்லா படிச்சிட்டீங்க, இன்னும் மீதி சதவீதம் தான் படிக்கணுமே தவிர யாரும் இங்க ஆனா அவனால இருந்து A to Z ஆரம்பிக்கணுங்கிற அவசியமே இல்லை. கடந்துட்டீங்க, இன்னும் கொஞ்சம் தான். அந்த கொஞ்சம் எஃபோர்ட் போட்டீங்கன்னா அழகா அடிச்சுட்டு போயிட்டு போயிருவீங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ முயற்சி எடுங்க. இப்போ சக்சஸ் பண்ணவங்களாம் யாரு? இப்போ வந்து வின் பண்ணவங்களுக்கு வின் பண்ணாதவங்களுக்கும் இவ்வளவுதான் வேறுபாடை தவிர இவ்வளவு பெரிய வேறுபாடு இல்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இவ்வளவு பெரிய வேறுபாடுல இருக்கிறவங்க எக்ஸாமுக்கு பயப்படவே மாட்டாங்க, ரிசல்ட்டை பத்தி எந்த வருத்தமும் பட மாட்டாங்க, அட போட சும்மா எழுதணும் அப்படின்னுவாங்க, ரைட்டா? ஆனால் மெயின்ஸை பொறுத்தளவுக்கு அப்படி இல்லை. ஸோ ஆல்ரெடி ப்ரிலிம்ஸ் செலக்ட் ஆகி தான் நம்ம எழுதியிருப்போம், புரியுதா உங்களுக்கு? அப்படிங்கிற போது இவ்வளவுதான் வேறுபாடு, பெரிய வேறுபாடு இல்லை. ஓகே, இந்த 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 வேறுபாடுக்காக நம்ம வெறுத்து வெக்ஸ் ஆயிடக்கூடாது, ரைட்டா? நமக்கு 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 இந்த நிலைமையில வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும், புரியுதா உங்களுக்கு? இல்லை அவங்க இப்படியே கூட இருந்துட்டு போட்டோம், இப்படியாவது கரெக்டாக வந்துடணும். அதை விட்டு அவங்க இப்படியே போயிட்டு இருக்கும்போது நம்ம இப்படியே போயிட்டா, ஸோ ஆனால் அப்படி நீங்கள் நினைக்காதீங்க, ரைட்டா? உங்களுக்கு ஒரு லைஃப் இருக்கு, ரைட்டா? பெட்டிக்கடை சொல்லுவார் எங்கள் வாத்தியார், பெட்டிக்கடை வச்சிருக்கும் ஒரு லைஃப் இருக்கு, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கும் ஒரு லைஃப் இருக்கு, காய்கறி கடைக்காரருக்கும் ஒரு லைஃப் இருக்கு, எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஒரு புழு பூச்சி கூட இந்த உலகத்துல ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கு. எல்லாரும் அவங்கவுங்க அந்த முறைப்படி அதை சரிப்படுத்தி வாழ்ந்தால், முயற்சி எடுத்து வாழ்ந்தால், ரைட்டா? முயற்சி எடுத்து வாழ்ந்தால், ரைட்டா? ஸோ நீங்க முயற்சி எடுங்க, கட்டாயம் நீங்க டெஃபினெட்லி சக்சஸ் பண்ணுவீங்க, எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. எப்பயுமே இந்த மனக்குழப்பம் மட்டும் வந்துடக்கூடாது. மனசுல அப்படியே ஒரு குழப்பம் வந்துகிட்டே இருக்கும், அப்படியே ஒரு பிரம்ம பிடிச்ச மாதிரி அப்படியே என்ன சார் நான் என்ன பண்றேன் ஏது பண்றேன்னு எனக்கு தெரியல, எனக்கு மைண்டு காலம் போறது தெரில, என் லைஃப் எங்க போகுதுன்னு தெரில, நான் அடுத்த வருஷம் என்ன பண்ண போறேன்னு தெரில, இந்த வாய்ப்பையும் நான் விட்டுட்டா என்ன பண்ண போறேன்னு தெரியல, இப்படி யோசிக்கிற அந்த மனக்குழப்பம். ஒரே ஒரு விஷயம், இவ்வளவு படிச்சா இப்படி அடிக்கலாம், ரேங்க் 1 அடிக்கணும், அப்ப இப்படி படிச்சா இப்படி அடிக்கலாம், ரேங்க் இப்படி படிச்சா ரேங்க் 10 அடிக்கலாம், இப்படி படிச்சா ரேங்க் 100 அடிக்கலாம், இப்படி படிச்சா நம்ம ஃபெயிலா போயிடுவோம், அப்ப இப்படி படிப்போம். இப்படி யோசிக்க பழகுங்க. போயிருச்சுன்னா என்ன பண்ணுவோம்னு அதிகமா யோசிக்கிறத விட அது கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிச்சிங்கனாலே நீங்க ஜெயிச்சிருவீங்க. ஸோ அதை மைண்ட்ல நீங்க வச்சுக்கோங்க, புரியுதா உங்களுக்கு? So all the best all. நாளைக்கு நான் லிங்க் கொடுக்குறேன், காலைல நீங்க வீடியோ பாருங்க, ஒரு 6 to 7 o'clock கிட்ட பாருங்க. காலைல ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் இருக்கும், அதை ரிஜிஸ்டர் பண்ணுங்க. ரிஜிஸ்டர் கம்ப்ளீட்டாக எவ்வளோ பேர் முடிஞ்சோன்னா நான் அப்புறம் லிஸ்ட் கொடுக்குறேன். ஸோ 28ஆம் தேதி தேர்வு தயாராக்கியாங்க, ஜெயிச்சு காட்டுங்க, ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you.